ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களை, இன்று நம்ம என்ன பதிவு பார்க்க போறோம்னாக்கா, வேதமுனி vethathri maharishi அவர்கள் உபதேசித்து தந்த தவத்தினுடைய சூட்சும நிலைகளை நம்ம தொடர்ந்து பதிவுகளாக பார்த்துட்டு வரோம். ஆகினை, சாந்தி மற்றும் தண்டுவட சுத்தியினுடைய நிலைத்தன்மை, அதனுடைய பலன் பயன் எல்லாவற்றையும் நம்ம பார்த்துட்டு வந்தோம். இந்த பதிவில் தண்டுவட சுத்தின்றதை முற்பதிவில் நம்ம பார்த்துட்டோம். அதனுடைய பலன் என்ன, பயன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு பலன் நமக்கு தீவிரமாக நுணுக்கமாக உபதேசிக்கப்பட்டது தண்டுவட சுத்தியினுடைய தலைப்பிலேயே, அதனுடைய தொடர்ச்சி தான் இது. அனைத்து சக்கரங்களும் சக்தி பெறும். அதாவது நம்ம தீட்சை பெறுகின்ற பொழுது ஆக்கினை மற்ற சக்கரங்கள் எல்லாம் வந்து தொட்டு உணர்வு நிலையை காமிக்காமல் அப்படியே விரைவாக அந்த சக்தி உயிர் பாதையை நம்ம வந்து எடுத்துகிட்டு போயிடுறதுனால, அந்த பாதையை கடந்து போயிடுறதுனால ஆக்னியில் உணர்வு ஏற்படும். மற்ற சக்கரங்களுக்கு உணர்வு நிலைகள் கிடைக்காம இருக்கக்கூடிய சூழல் இருக்கலாம். அது ஏதாவது சக்கரங்களில் தடை இருந்தாலோ இல்லை சக்தி ஓட்ட தேக்கம் இருந்தாலோ இந்த குற்றங்கள் இருக்கலாம். அதை சரி செய்யறதுக்காக இது பயன்படுது. அப்போ அனைத்து சக்கரங்களும் சக்தி பெறுவதற்கு இது பயன்படுகிறது. குண்டலினியின் வழிப்பாதை செம்மையாகும். குண்டலினி சக்தி ஓஜஸ் என்ற அந்த சுத்த சக்தியை நமக்கு மூலாதாரத்திலிருந்து ஆகினை இல்லை துரியம் இது மாதிரி மேல்நிலைக்கும் கீழ்நிலைக்கும் நம்ம பயணம் செய்துக்கிட்டு வரும்போது உடலாற்றலை தவாற்றலாகவும் தவாற்றலை உடலாற்றலாகவும் மாற்றுகின்ற பயிற்சியில் நம்ம ஈடுபடுகின்ற பொழுது முக்கியமாக அந்த குண்டலினியினுடைய வழிப்பாதை எந்த வழியில் அது போகுது அப்படியோ அதை செம்மைப்படுத்துறதுக்கு உதவி உபயோகப்படுது. சக்தி ஓட்டப்பாதையை சுத்தியாக்கும், சுத்திகரிக்கும். அந்த சக்தி ஓட்ட பாதையில் ஏதாவது குற்றங்கள் இருந்துச்சு, களங்கங்கள் இருந்துச்சு, தடைகள் இருந்துச்சுன்னா அது சரி செய்யும். குண்டலினியை தடையில்லாத மூலாதாரம் முதல் உச்சி வரை ஏற்றி இறக்க உதவும். அப்போ நம்ம ஆகினை தவம் செய்கிறோம் அப்படின்னாக்கா உயிர் சக்தியை மூலாதாரத்திலேருந்து எடுத்துகிட்டு போய் ஆகினை நெற்றி பொட்டில் வைக்கிறோம். மறுபடியும் சாந்தி தவம் அப்படின்னாக்கா நெத்தி பொட்டிலேருந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து மூலாதாரத்தில் நம்ம வைக்கிறோம். அந்த ஏற்றி இறக்கின்ற அந்த வித்தையை கலையை நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னாக்கா நமக்கு தண்டவட சுத்தி அந்த சூட்சும நிலை குருவால் வழிகாட்டப்பட்டு இருந்தால் தான் நுணுக்கமாக தெரியும். நம்மளால் அது முடியலைன்னா கூட அந்த தண்டவட சுத்தியில் குருவினுடைய உயிர் சக்தி விரல் நுனியில் கொண்டுட்டு வந்து நம்மளுடைய உயிர் சக்தியை அவர் ஏற்றி இறக்கி காண்பிப்பார். அதை நம்ம உணர முடியும். அவ்வளவு வல்லமை இருக்கிறது. அப்போ தீட்சைனாவே குருவினுடைய உயிர் கலப்பு நமக்குள்ள நிகழுதுன்னு தான் அர்த்தம். துரியம் எனும் நிலையில் உயிர் இயங்கும். துரியம் அப்படின்ற அந்த நிலைக்கு உயிர் இயங்குற. அப்போ துரியம் அப்படின்ற அந்த தீட்சையை உச்சந்தலையில் கொடுக்கறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணிடுறோம், தண்டவட சுத்தி செய்கின்ற பொழுது கை விரல் நுனி இப்படி வர்றதுனால ஆகினை கொடுக்கும்போது ஒரு மாதிரி கொடுப்பாங்க, இந்த தண்டோட சுற்றி கொடுக்கும்போது ஒரு மாதிரி கொடுக்கும்போது அப்போ துரியத்தை தொட்டுட்டு போகிறதுனால அதுவும் சற்று விழிப்பு நிலைக்கு அது வந்துவிடும். அப்போ துரியம் கொடுக்கின்ற பொழுது இன்னும் சில சூட்சுமமாக உயிர் சக்தியை இயக்கி கொள்ள முடியும்.
துரியம் என்னும் நிலையில் உயிர் இயங்கும். தன்னால் அப்போ என்ன ஆகிடும், ஆக்னையில் இருந்த அந்த உயிர் சக்தி தன்னால் துரிய தீட்சை பெறுவதற்கு முன்பாகவே துரிய நிலையில லேசாக இயங்க தொடங்கிடும். தனியாக துரிய தீட்சை கொடுக்கின்ற பொழுது அப்போ தான் வந்து மெய்ப்பொருள் உபதேசத்தையும் அவர்கள் கொடுப்பார்கள். அதனுடைய சூட்சுமத்தை அடுத்தடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். உயிர் பிடரி முதல் துரியம் வரை கடந்து ஆக்கினை வர செயல்ப செயல்பட பாதை தூய்மையாகும். உயிர் பிடரி முதல் பிடரி முதல் துரியம் கடந்து துரியம் கடந்து ஆக்கினை வரை செயல்பட பாதை தூய்மையாகும். அப்போது ஆக்கினையில இருந்து மூலாதாரம் அப்படின்னு கிடையாது, நமக்கு துரியம் இருக்குது இல்லையா, அது வரைக்குமே பாதை சீராகும், பிடரியில் இருக்கிறதோ கூட சீராகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதுதான் வந்து தண்டுவட சுத்தியினுடைய பலன் மற்றும் பயன். இப்போ ஒரு தவத்தினுடைய சூட்சுமத்தை முழுமையாக உணரணும். நான் தீட்சை பெற்றோம் சார், எனக்கு எந்த விதமான அந்த வைப்ரேஷன் கிடைக்கல சார்ன்றாங்க இல்லையா, அது இந்த தண்டுவட சுத்தியில் அற்புதமாக உணரலாம். தண்டுவட சுத்தி செய்து கொடுத்துட்ட பிறகு தன்னுடைய உயிர் சக்தியினுடைய ஓட்டப்பாதை எந்த பக்கம் போது வருது, ஏறுது இறங்குதுன்றதை நாம் புரிஞ்சிக்கலாம். ஏற்றி இறக்கும் அப்படின்னு சொல்கிற சித்தர்களுடைய தத்துவத்தை நாம் உணரலாம். இதனுடைய மகத்துவம் கூட புரியாத, மகத்துவ சக்தி நிலை தெரியாத, நான் வாழ்க வளமுடன் சொல்லிட்டு வந்தேன் சார், நான் பத்து வருஷமாக இருந்தேன் சார், எனக்கு எதுவுமே நடக்கலை சார் அப்படின்னு சொல்லிட்டு வாசியோக பயிற்சியில் போய் உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுறது, அங்கேயும் வந்து அந்த சத்தியத்தையும் பயன்படுத்தாத, ரெண்டிலையுமே ஒன்றும் இல்லாத அப்படியே இருக்கிறது. நான் கண்ட சத்தியம், நான் கண்ட தெளிவு, வேதமணி vethathri maharishi உபதேசித்து தந்த எளிய முறை குண்டலினி யோக பயிற்சியை முறையோடு செய்தால் சமாதி நிலை வாய்க்கும். இது சர்வ சத்தியம் அன்னை உரைத்தது. அவருக்கே அப்படின்ட்டு சிலதுங்கெல்லாம் கொடி பிடிச்சிக்கிட்டுலாம் அங்கே வர தேவையில்லை. அவர் எல்லாம் உயர்ந்த நிலையை தான் அடைஞ்சிருக்கார். அவர்களுடைய சீடர்களாகிய நேரடி சீடர்களாகிய அருளாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கு அந்த ஆத்மார்த்தமான சத்திய நிலை தெரியும். அவர்களுக்குள்ளவும் உயிர்கலப்பு இருக்குது. அவங்க யாருக்குன்னா தீட்சை கொடுத்தாக்கா வேதமுனி vethathri maharishi அவர் நேரடியாக அவர்கள் மூலியமாக நம்ம உடம்புலையும் உயிர்கலப்பு செய்வார். சூட்சும தேகம் அங்கே வந்து நின்று இன்றளவும் வாழ்க வளமுடன் மன்றத்தில் அறிவு திருக்கோயிலில் யார் தீட்சை கொடுக்குறாங்களோ அவங்க நேரடியான குரு இல்லை, அவர்களுடைய உயிர் சக்தியில் இருக்கிற வேதமுனி vethathri மகரிஷியினுடைய உயிர் சக்தி தான் சூட்சுமத்தில் இயங்கி நமக்கு தீட்சை கொடுக்கறதாக ஐதீகம். அதனால் தலைமுறை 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 தலைமுறையாக தீட்சை இனி எந்த காலத்தில் vethathri maharishi வழியில் நம்ம தீட்சை பெற்றாலும் அது vethathri maharishi இப்போ இல்லை பூத உடலோடு அப்படின்ற அந்த வருத்தம் வேண்டாம். அவர் வழியில் இருக்கக்கூடிய சீடர்கள் யாரிடம் பெற்றாலும் vethathri மகரிஷியினுடைய அருட்திருக்கரங்களால் நாம் பெற்றதற்கு சமம். இது சர்வ சத்தியம். என்ன ஒன்று, தினமும் பயிற்சியும் முயற்சியும் செய்து தவத்தில் ஈடுபடுகின்ற நல்ல ஆசான்கள் கிட்ட நம்ம தீட்சை பெறணும்.
எல்லோரும் டாக்டர் தான். ஆனால் நல்லா படித்தவனுக்கும் ஏதோ சுமாராக படிச்சுட்டு வந்து செயல்நிலை தத்துவம் புரியாமல் இயங்கக்கூடிய ஒரு மருத்துவருக்கு இருக்கக்கூடிய ஆற்றலை விட படித்து தியரட்டிக்கலாகவும் ப்ராக்டிக்கலாகவும் நாலேஜ் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர்கிட்ட நம்ம எடுத்துக்கிற அந்த சிகிச்சை தரம் சிறந்ததாக மேன்மை பொருந்தியதாக எப்படி இருக்குமோ அது மாதிரி பயிற்சி முயற்சியில் வெற்றியடைந்த ஒரு ஆசானிடம் தீட்சை பெற்றால் அதனுடைய மகத்துவம் மா பெரியது அப்படின்றத நம்மால் உடல் உயிர் மனதால் உணர முடியும். இப்போது இந்த தலைப்பில் நம்ம தண்டவட சுத்தியினுடைய பலன் பயன் பார்த்தோம். அடுத்த பதிவில் துரிய தவம் தீட்சைனா என்ன, அதனால் கிடைக்கக்கூடிய பலன் பயன் என்னன்றதை நம்ம பார்க்க போகிறோம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.